யோசனை பண்ணிட்டு வடபழனி கோயிலில் உட்காந்துட்டு இருந்தேன். அப்போ வந்து ஒருத்தர் முனிவர் மாதிரி ஒருத்தர் வந்தார், தம்பி உன்னால் முடியும் வீடு கட்டுவ அப்படின்னாரு. நான் கொஞ்சம் போட்டு பணம் போட்டு அஸ்திவாரம் போட்டேன், தளம் போட காசு கிடையாது. திடீர்னு ஒரு நாள் முருகர் இங்கேருந்து கேரளாவுக்கு ஒரு நாள் போயிட்டு வா அப்படின்னாரு. போயிட்டு வந்தேன். போயிட்டு வந்தோடனே எனக்கு கேரளாவில் லாட்டரி டிக்கெட்டில் நாலு லட்ச ரூபா அடிச்சது. அடித்த உடனே வந்தேன், வீடு கட்டினேன். அப்போதுலேருந்து நான் நினச்சிக்கிட்டேன் நமக்கு தெய்வம் இருக்குது. எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து இந்த வடபழனி முருகரை தான் நான் சுற்றிக்கிட்டு இருக்கிறேன். இந்த வெளியில் வந்து அந்த ஆட்சிக்கு வெளியில் இருக்க வந்து அவர்கிட்ட பேசிட்டு போனால் நமக்கு என்ன மனசுக்குள்ளே வேண்டுமோ நிறைவேற்றிட்டு போனால் அவர் நிறைவேற்றி வைப்பார் எல்லாத்துக்கும். ஆமாம், இது நம்புறவங்களுக்கு தெய்வம் இருக்குது, நம்பாதவங்களுக்கு அது கிடையாது. இந்த வடபழனி கோயிலை நம்புறவங்களுக்கு கண்டிப்பாக ஏதாவது நல்ல வழி காட்டுவார், நல்ல வழி இது போனால். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஸ்ரீ சர்வமங்கல சமஸ்தானம் வழங்கும் ஆலய வழிபாடு.